காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் No.1.
தேர்தல் ஆணைய கூட்டமானது 11 மணிக்கு தொடங்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராஜாவிடம் கேட்டு வரலாம். ராஜா, வணக்கம். ராஜா, இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க ராஜா.
வணக்கம். காலை 11 மணி அளவில் தேர்தல் ஆணையத்தில் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார் தலைமையில் இந்த புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட 2 தேர்தல் ஆணையர்கள் மற்றும் ஆணைய செயலாளர்கள் உள்ளிட்டவர்கள் ஒரு முக்கிய ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபட இருக்கிறார்கள். மக்களவை தேர்தல் தேதி அறிவிப்பது குறித்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுக்கப்படும் என கூறப்படுகிறது. 2024ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள மக்களவை தேர்தல் கடந்த அந்த 2019 ஆண்டு போல் 7 கட்டங்களாக நடத்துவது தொடர்பாக இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட இருக்கிறது. கடந்த முறை மார்ச் 10ஆம் தேதி இந்த மக்களவை தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இன்றும் வரை இந்த மக்களவை தேர்தலுக்கான தேதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. ஒருவேளை இன்று மாலை அல்லது நாளை இந்த அறிவிப்பு வெளியாகிறதுக்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. மக்களவை தேர்தல் ஒட்டி பல்வேறு மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தலும் வர இருக்கிறது. இதை எவ்வாறு செயல்படுத்துவது தொடர்பான ஒரு விரிவான ஆலோசனையாக இது இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
முழு விவரங்களுக்கு நன்றி ராஜா. காலை 11 மணிக்கு தேர்தல் ஆணையர்கள் கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்க கேட்டோம்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் No.1.